நான் சொல்கிற மாதிரி lemon சாதத்தை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம், 2-3 பல் பூண்டு, சின்ன இஞ்சி துண்டு, கொஞ்சமாக தேங்காய், கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது பொன்னிறமாக வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு அடுத்தது வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நம்ம இறக்குற நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க lemon ஜூஸை அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் சாதத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது கொத்தமல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நமக்கு டேஸ்டியான lemon rice ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.